கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வாழ்த்துக்கள். இந்த காலை பொழுதிலும் இந்த அருணோதய நிகழ்ச்சியினூடாக உங்களை பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சி. நாம் இந்த நாளிலும் கூட வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே அதில் கடைசி பகுதி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார் என்று சொல்லி, வேண்டிய மட்டும் கொடுத்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். இந்த காலை பொழுதிலே இந்த சம்பவத்தில நாம் பார்க்கிறோம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே புல்வெளியில அமர்ந்திருந்த அநேக 5000 பேருக்கு மேலான ஜனங்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவர்களுக்கு எவ்வளவு தேவையோ, பசியார எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் அளந்து கொடுக்கிறவர்ல, அவர் அள்ளி கொடுக்கிறவர். தேவைக்கு கொடுக்கிறவர்ல, தேவைக்கு மிஞ்சி வேண்டிய அளவு வேண்டிய மட்டும் கொடுக்கிற நல்ல தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றுமில்லையே என்று சொல்லி நீங்கள் குறையாய் நினைக்கிறீர்களா? நீங்கள் யோசிக்க தேவையில்லை. நம்முடைய ஆண்டவர் வேண்டிய மட்டும் கொடுக்கிறவர். இந்த காலை பொழுதிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வேண்டிய மட்டும் கர்த்தர் கொடுப்பார். இந்த சம்பவத்திலே நாம் பார்க்கிறோம், இங்கே ரெண்டு விதமான மனிதர்கள் இருந்ததை நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவத்தில் 6ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும்போது, அங்கே 200 பணத்துக்கு நாம் போய் கடையில வாங்கி கொண்டு வந்தாலும் இவ்வளோ ஜனத்திற்கு போதாதே என்று சொல்லி சொல்லுகிறார்கள். போதாது என்று சொல்லி ஆண்டவராக இயேசு சொல்றார், இத்தனை ஜனங்களை புல்தரையில அமர்த்துங்கள், அவர்களுக்கு உணவு கொடுங்கள் என்று சொல்லி சொல்றார். ஆனால் அங்கு கூட இருக்கிற சோதரர் அந்த சீஷர்கள் சொல்றாங்க, 200 ரூபாய்க்கு போய் நான் வாங்கி கொண்டு வந்தாலும் போதாதே என்று சொல்லி சொல்லுகிறார்கள். சோதரர் தொடர்ந்து இன்னொரு சீசனை பார்க்கிறோம். அங்கே 9ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், ஒரு சின்ன பையன் இருக்கிறான், அவன் கையிலே 5 அப்பமும் 2 மீனும் இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறது நாம் பார்க்கிறோம். ஆனாலும் அங்கே அது எம்மாத்திரம், இவ்வளோ ஜனங்களுக்கு அது எம்மாத்திரம் அப்படி என்று சொல்லி. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுனுடைய பார்வையில இதெல்லாம் சாதாரண விஷயம். அது பெரிய திரளான கூட்டமோ பெரிய ஜனமோ அது எவ்வளவு இருந்தாலும் நம்முடைய பார்வையில், மனிதர்களாகி நம்முடைய பார்வையில போதாது, அது எம்மாத்திரம், இது எப்படி நடக்கும், இது முடியுமா என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை சந்தேகம் வரலாம், அவிசுவாசம் வரலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுவாரு, வேண்டிய மட்டும் கொடுப்பார் என்று சொல்லி புல்தரையிலே அமர சொல்லி அந்த ஜனங்களுக்கு போது வேண்டிய மட்டும் கொடுத்து கொண்டே இருந்தார், கொடுத்து கொண்டே இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க பிசினஸ் தொடங்கி இருக்கிறீங்களா, அல்லது ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல விஷயங்கள் நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கிறீங்களா, பிள்ளைகளுக்கு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி யோசிக்கிறீங்களா? நீங்கள் யோசிக்கும் போது, நீங்கள் சிந்திக்கும் போது உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் அது முடியாது, இது நடக்காது, அல்லது இது போதாது, இது எம்மாத்திரம் என்று சொல்லி உங்களுடைய விசுவாசத்தை கெடுக்கிறார்களா? அல்லது உங்களுடைய இருதயத்தை சோர்ந்து போக பண்ணுகிறார்களா? நீங்கள் அதை பற்றி ஒன்றும் யோசிக்காமல் ஆண்டவர் மேல விசுவாசம் வைக்கும் போது நீங்கள் எதிர்பார்க்கிறதை காட்டிலும் வேண்டிய மட்டும் கர்த்தர் உங்களுக்கு தர அவர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். அந்த காலை வேளையில ஒரு வேளை தேவையோடு கூட நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம், இது எப்படி நடக்கும், இது எப்படி முடியும், எனக்கு போதுமா போதாதா என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த காலை வேளை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை தேடிதான் இந்த வார்த்தை வருகிறது. ஆண்டவராகிய இயேசு 5000 பேருக்கு மேலாய் வேண்டிய மட்டும் கொடுத்த ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் கொடுப்பது அதிக நிச்சயம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உலகத்தை பார்த்து உலக ஜனங்களுடைய இருதயத்தை கரைய பண்ணினாலும் அதை பார்த்து நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் மேல விசுவாசம் வச்சு 5 அப்பத்தையும் 2 மீனையும் 5000 பேருக்கு மேல போஷித்த என் தேவன் என்னுடைய வாழ்க்கையில வேண்டிய மட்டும் தருவார், இன்னைக்குடைய வாழ்க்கையில வேண்டிய மட்டும் தருவார் என்று சொல்லி விசுவாசிங்க. ஆண்டவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் இந்த அருணோதய நிகழ்ச்சியினூடாக பார்த்து கொண்டிருக்கிற என் தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதெல்லாம் தேவன் சொல்லி நினைக்கிறாங்களோ அவைகள் எல்லாம் வேண்டிய மட்டும் என் தேவன் கொடுங்க. திருப்தி அடையும் வரைக்கும் கொடுங்க, மீதம் எடுக்கும் வரைக்கும் என் தேவன் கொடுங்க. ஆண்டவரே, உலகம் என்ன வேணும்னா சொல்லலாம், முடியாதுன்னு சொல்லலாம், ஆனா நாங்கள் ஜெபிக்கிறோம். என் தேவனுடைய பிள்ளைகளுக்கு சகலமும் ஆசீர்வாதமாய் நீ நிறைவாய் கொடுக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். போதும் என்று சொல்லத்தக்கதாய் வேண்டும் என்று வேண்டிய மட்டும் என் தேவன் கொடுத்து நிறைவாய் நீ நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசுவே நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.